இருக்கு, உரைகள் இருக்கு. பிரபுபாதர் மட்டும்தான் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் சமஸ்கிருத வார்த்தைக்கும் அர்த்தத்தை சொல்லி, அதனால ஸ்லோகம் என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கு எடுத்து சொல்லி, அதன் மூலியமா நீங்களே புரிந்து கொள்ளும் வகையில் அந்த பகவத்கீதை அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கும் சில இடங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு, வெளில தெரியறதில்லை. இந்த மாதிரி வந்து நாத்திகர்கள் அல்லது நாத்திக போர். ரெண்டாவது, எந்த விதமான போதை வஸ்துக்கள் உபயோகிக்கிறது இல்லை. போதை வஸ்துனா என்ன? டீ காஃபியும் உபயோகிக்கிறது இல்லை.
ஓ,
சரிங்களா? டீ காஃபியும் போதை வஸ்து தான். டீலையும் காஃபிலையும் போதை இருக்கு. சாராயத்தை 40% போதை இருக்கு, டீல 1% இருக்கு, காஃபில 2% இருக்கு. போதை போதை தான். அப்ப என்ன அர்த்தம்? வெளியில வந்து கிராமத்திலிருந்து வந்த மக்களுக்கு வந்து சரியான வந்து எக்கானமியில வேலை இல்லை, அவனுக்கு வந்து படிச்சு அவனை வந்து உயர்ந்த இடத்துக்கு தேவையில்லாம இடம் இல்லை, அல்ல அவனுக்கு வந்து தகுந்த ஒரு தகுதியை ஏற்படுத்தி கொடுக்கல, அவனுக்கு வேலை இல்லை. அப்ப என்ன ஆச்சு? அவன் படிச்சு வைக்கிறத போறான், வயிற்றுக்கு வச்சு. இதான் இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் இன்னைக்கு பாம்பேலையும் கல்கத்தாவிலையும் டெல்லியிலையும் நிறைய குற்றங்கள் யார் செய்யறா?
மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் சுவாமிஜி அவர்கள் சேலத்தின் இஸ்கான் டெம்பிளுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராம்தாஸ் சுவாமிஜி. அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஒன்று விஷயம் மக்களுக்காக சொல்றேன். பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்ற புஸ்தகம் நம்ம விநியோகம் செய்து கொண்டிருக்கோம். இந்த பகவத்கீதை உண்மை உருவில்ன்ற புஸ்தகம் நம்மளுடைய ஸ்தாபகாச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் பகவத்கீதை ஆஸ் it is அப்படின்ற புஸ்தகத்தை முதல்ல ஆங்கிலத்தில் எழுதினார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் நாளைக்கு வந்து கேள்வி கேட்கக்கூடாது, ஏன்னா 600க்கும் மேற்பட்ட பகவத்கீதையினுடைய இது இருக்கு, உரைகள் இருக்கு. பிரபுபாதர் மட்டும்தான் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் சமஸ்கிருத வார்த்தைக்கும் அர்த்தத்தை சொல்லி, அதனால ஸ்லோகம் என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கு எடுத்து சொல்லி, அதன் மூலியமா நீங்களே புரிந்து கொள்ளும் வகையில் அந்த பகவத்கீதை அமைஞ்சிருக்கு. இப்ப என்ன அர்த்தம்? நான் சொன்ன மாதிரி தான் அவர் என்ன பண்ணியிருக்கார், சதுர் 4, வர்ணம் பாகுபாடுகள், மயா நான், சிருஷ்டம் ஏற்படுத்தினேன், குண குணங்கள், குண கர்ம செய்யும் செயல், விபாகஷக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் அப்படியே மொழிபெயர்த்து வச்சிருக்கார்.
கோனார் தமிழ் உரை மாதிரி
கோனார் தமிழ் மாதிரி இருக்கு. இன்னைக்கு அதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், பகவத்கீதை உண்மை உருவில்னு அதை வந்து இது பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 2 கோடி பகவத்கீதை விநியோகம் செஞ்சிருப்போம் தமிழ்ல மட்டும். தமிழ்நாட்டில், இலங்கையில், மலேசியாவில், சிங்கப்பூர்ல, அமெரிக்காவில் விநியோகம் பண்ணியிருக்கோம் தமிழ் இடத்துல.
தமிழர்களுக்கு இடத்துல
அப்போ என்ன அர்த்தம்? இதை நீங்கள், நான் மக்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே அதை வாங்கி அதை படித்து பாருங்க, நீங்களே படித்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் உங்களை வந்து திசை திருப்பாமல் இருக்கிறது இதான் சரியான வழி. அப்போ இன்னொரு விஷயம் நான் பிடிச்சிக்கிறேன். அப்போ யாரா மாற்றிருப்பாங்கன்னு வச்சோன்னா இதை மாற்றிருக்கணும், மாற்றலை. அப்போ அப்படியே தான் இருக்குது. அப்போ
எப்படி சாமி இப்ப கிருஷ்ணர் அப்ப சொன்னது, அப்ப இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது எழுதுறது அப்படின்னு, கிருஷ்ணர் இதைத்தான் சொன்னார் அப்படின்னு நமக்கு என்ன ஆதாரம்?
ம் ம் அதுதான் இப்போ என்ன விஷயம் அப்படின்னு.
நான் கேட்க கொஞ்சம் பெருசா கூட இருக்கலாம், பட் மக்கள் கேட்கிற விஷயம் இது.
ஆமாம், இப்போ என்ன அப்படின்னா அதுதான் வந்து திருப்பி ஸ்ரீமத் பாகவத புராணம்னு பார்க்குறோம். பாகவத புராணம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லா தெரியும்.
நல்லாவே தெரியும்.
பாகவத புராணத்தில் இதற்குரிய வரலாறு இருக்குது. என்ன வரலாறுன்னா, கிருஷ்ணர் வந்து தன்னுடைய லீலைகளை முடித்து கொண்டு கிளம்பிட்டார். அவர் முடித்த நாள் தான் கலியுகம் ஆரம்பிக்குது. இதுதான் சாஸ்திர கூற்று. சாஸ்திர கூற்று வந்து திரேதாயுகத்தினுடைய கடைசி பகுதியில் அவர் வர்றார். அப்புறம் வந்து என்ன, துவாபர யுகத்தினுடைய கடைசி பகுதியில் வர்றார். வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கலியுகம் ஆரம்பிக்குது. கலியுகம் ஆரம்பித்ததுக்கப்புறம் கிருஷ்ணர் கிளம்பி போனதுக்கப்புறம் இவருக்கு வந்து வேதவியாசருக்கு வந்து ஒரே குறைபாடாக இருக்குது. இந்த மாதிரி உலகம் வந்து சீரழிந்து கொண்டிருக்கே அப்படின்ற ஒரு குறைபாடாக இருக்குது. அவருடைய குருவை போய் பார்க்கிறார். யாரு? நாரத முனிவர். நாரத முனிவர் போய் பார்க்கிறார். என்ன பண்ணலாம், இன்னைக்கு எல்லா விஷயமும் எழுதி கொடுத்தாச்சு, நான் வந்து எல்லாம் சொல்லிட்டேன், என்னுடைய சீடர்களெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றார். அப்போ நாரத முனிவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கலியுகத்தில் அந்த 1வது ஸ்கந்தம் 1வது அத்தியாயம் 10வது ஸ்லோகம், மந்தா சுமந்த மதையோ மந்த பாகிகி உபாதிருத்தக அப்படின்னு வருது. என்ன அர்த்தம்? கலியுகத்தில் போக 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 மக்களுடைய அறிவுத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகும். அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி கம்மியாயிடும், புரிதல் கம்மியாயிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை எழுத்து வடிவில் கொண்டு வாங்க அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ என்ன பண்றார் அவர்? அதை உபனிஷத்துக்களாக எழுதுறார், எல்லா விதமான புராணங்களும் எழுதுறார். இது எல்லாம் எழுதி முடிச்சாச்சு. அப்படி அவருக்கு நிம்மதி இல்லை. அப்போ அவர் என்ன சொல்றார், அவர் பேர் என்ன, மகாபாரதம், அதையும் சொல்லியாச்சு. இப்போ மகாபாரதத்தில் ஒரு பகுதி தான் பகவத்கீதை, சரிங்களா? அப்போ என்ன அர்த்தம், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிராஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவோம் சயின்டிஃபிக்கில். கிராஸ் வெரிஃபிகேஷன் என்ன சொல்கிறேன் புரியுங்களா?
சயின்ஸ்ல
சயின்ஸில் அப்படி தானே பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுறோம், இங்கே இருக்கிற ரெஃபரன்ஸ் வேற எங்கேயாவது சரியா இருக்கான்னு பார்ப்போம். அப்போ எப்படி பண்ணுறோம், இன்னைக்கு யாராவது பகவத்கீதை அவரே வியாசரே தவறாக எழுதியிருந்தால் வேற ஏதாவது ஒரு இதில் போய் பார்க்குறோம். ஸ்ருதின்னு சொல்லக்கூடிய ஸ்ருதி மந்திரங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அங்கேயும் அப்படித்தான் இருக்குது, அங்கேயும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. உன் சுபாவம் என்ன, உன் சுபாவம் என்ன, உன் சுபாவம் என்ன, திருப்பி திருப்பி கேட்கப்பட்டிருக்கு.
அதே ஸ்லோகம் வார்த்தைகள்லாம் அதே.
வார்த்தையில் அப்படியே இருக்குது. அப்போ என்ன அர்த்தம், எல்லா இடங்களையும் கிராஸ் ரெஃபரன்ஸிங் கரெக்டாக தான் இருக்குது. மாத்திரம்னா அங்கே எல்லா இடத்தையும் மாற்றிருக்கணும். ஒரே நபர் போய் எல்லா இடத்தையும் மாற்றுறதுக்காக இன்னைக்கு அதான் அடிக்கடி சொல்லுவேன். நம்ம என்ன நினைச்சிடறோம் அப்படின்னா, நம்மளை போல அடுத்தவன் உள்ளவன் நினைச்சிடறோம். அவங்களாம் நேர்மையாக தான் இருந்திருக்காங்க. நம்ம தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த குறுக்கு புத்தியில இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடறோம். ஆனால் எல்லா இடத்துலையும் மாறல. இதெல்லாம் வந்து அந்த காலத்தை வந்தது, இவர் வியாசதேவருக்கு முன்னாடி வந்த காலங்களில் வந்தது ஸ்ருதி மந்திரங்கள், அதெல்லாம் வேத மந்திரங்கள் அங்கேயும் அப்படித்தான் இருக்கு. அவர் எழுதி வச்ச மகாபாரதம் அப்படித்தான் இருக்கு. கிருஷ்ணர் பேசியதாக சொல்லப்பட்டது அப்படித்தான் இருக்கு.
இப்ப நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, சேலத்துல 1.5 லட்சம் பேர் வந்தாங்க, ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு அப்படின்னு. ஆனா அதே சேலத்துலதான் ஒரு காலத்துல ராமருக்கு செருப்பு மாலை போட்டது, விநாயகர் செருப்பால அடிச்சது. எப்படி இந்த மாற்றம்?
<laughs> நான் வந்து என்கிட்ட ஒரு நபர் கேட்டார், சேலத்து எதுக்கு ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டுறீங்கன்னு கேட்டார். நான் சொல்றது ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ நான் சொன்னேன், என்ன சொன்னேன் அப்படின்னா, சேலத்தில் போய் பார்த்தீங்கன்னா, சேலம் அந்த அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பழங்காலத்து கோயில்கள் பெருசாக இல்லை.
அந்த அந்த ஊரில் பார்த்தீங்க, உதாரணத்துக்கு தஞ்சாவூர் போகிறீங்க, கும்பகோணம் போகிறீங்க, திருச்சி போகிறீங்க, மதுரை போகிறீங்க, அல்லது இப்போ சென்னைக்கு வந்தால் கூட காஞ்சிபுரம்லாம் வரீங்கன்னா நிறைய பிரம்மாண்டமான பழங்கால கோயில்கள் நிறைய இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஏரியாவில் வந்து அவ்வளோ கோயில்கள் பெருசாக இல்லை. நீங்கள் பார்த்தாலே தெரியும், கோயில் இருக்குது இன்னைக்கு கூட. நான் சொல்கிறது 1000 வருஷம் பழமையான கோயில்கள் அல்லது 2000 வருஷம் பழமையான கோயில்கள்னு இல்லை, பெருசாக இல்லை. அப்போ என்ன விஷயம் நாங்கள் என்ன யோசித்தோம் அப்படின்னா, இந்த ஏரியாக்குள்ள மக்களுக்கு வந்து கொஞ்சம் ஆன்மீக ஞானங்களை பரப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்குது அப்படின்றத அன்றைக்கி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம்.
தேவை
நான் சொல்கிறது 1990கள். அப்போ தான் என்ன பண்ணோம், சேலம் வந்து இப்போ ஒரு இடத்த எடுப்போம், சேலத்தை எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இதை பண்ணோம். இன்றைக்கி நான் வந்து கிருஷ்ணருடைய கருணையினால், எங்களுடைய எல்லா கிருஷ்ணருடைய ஒரு ஊந்துனால் நாங்கள்லாம் ஒரு சின்ன கருவிகள் தானே. கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்கிறது தானே, நிமித்த மாத்திரம் பவ சர்வேசாட்சி, நீங்கள்லாம் ஒரு நான் அம்பு மாதிரி தான் நீங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறார் நம்மளை. அப்போ அவருடைய கருணையினால் என்ன பண்ணுறோம், சேலத்து மக்களுக்கும் ஆன்மீகம்ன்றது என்னன்றது எடுத்து காட்டிட்டோம். இன்னைக்கு 1.5 லட்சம் பேர், நீங்கள் அதான் சொல்கிறேன், சேலத்தினுடைய உதாரணத்துக்கு சொல்கிறேன், சேலம் சிட்டியினுடைய பாப்புலேஷன் 6 லட்சம், சேலத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் பாப்புலேஷன் 10 லட்சம். 6 லட்சம் பேரில் 1.5 லட்சம் பேர் வராங்கன்னு என்ன அர்த்தம், 25% பாப்புலேஷன் வந்துட்டாங்க.
25%.
அப்போ என்ன பண்ணுறோம், இது வந்து வரல வந்திருப்பாங்க, ஊரில் இருந்திருக்க மாட்டாங்க, வயதானவங்க வந்திருக்க மாட்டாங்க, நிறைய இருந்திருக்கு.
சில பேருக்கு வீட்டில் பூஜை இருக்காருல வராமல் இருந்திருக்கலாம்.
என்ன சொல்ல வரேன் பாயிண்ட் அப்படின்னா, என்ன விஷயம், அப்போ மக்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்றத ஒரு நாளில் கொண்டு வரல. இதை கடந்த 20 வருஷங்களாக ஒவ்வொரு வீடாக போய்,
30 வருஷத்துக்கு மேலே
ஒவ்வொரு வீடாக போய் ஒவ்வொரு வீட்லையுமே மக்களை சந்திச்சு அவங்களை வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை எடுத்து சொல்லி அவர்களுக்கு கோயிலுக்கு வர வச்சு இது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸாக பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் சொன்ன அதே விஷயங்கள் நடந்த 1970 நடந்த விஷயத்தில் யாரெல்லாம் பார்த்து யாரெல்லாம் அதான் நீங்கள் சொல்கிறேன் நான், ஆமாம் இவங்களாம் தவறு செய்கிறாங்க, நம்ம வந்து ஆன்மீகம்னு தெரிஞ்சுக்கணுன்ற நபர்களுக்கு காட்டுறோம். நான் நாத்திகனாக வாழணும்னு நடக்கக்கூடிய நபர்கள் மாற்ற முடியாது. நம்மளுடைய இதில் சொல்லுவார் பிரபுபாதர் வரைக்கும் சொல்லுவார், யார் தூங்குறாங்களோ அவங்க எழுப்ப முடியும், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்க எழுப்ப முடியுமா? எழுப்ப முடியாது. அப்போ மக்கள் ஆர்வமலா மக்களை மாற்றிட்டோம். இன்னைக்கு தான் சொல்ல வரேன். அதுதான் உதாரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கும் சில இடங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது, வெளில தெரியறதில்லை. இந்த மாதிரி வந்து நாத்திகர்கள் அல்லது நாத்திக போர்வையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து இறைவனை வந்து தவறாக சொல்லி அல்லது விக்கிரகங்களை வந்து தவறாக மேற்கோள் காட்டி அவர் இழிவுபடுத்தி இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது.
பங்களாதேஷ் மாதிரி
பங்களாதேஷ் மாதிரி அது நம்ம நாட்டிலையும் நடக்குது. ஏன் பங்களாதேஷுக்கு போறீங்க? நான் அது வேறு மதம், நம்ம நாட்டில் இந்து மதம்னு சொல்லக்கூடிய நபர்களே செய்து கொண்டு தான் இருக்காங்க. அப்போ நான் இந்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க, ட்விட்டரில் போடுறாங்க. ஆனால் வந்து வெளியில் வந்து என்ன பண்ணுறது, இந்து மதத்துக்கு எதிராக பேசுறது, இது நடந்து கொண்டு தானே இருக்குது.
Crypto Christians.
Crypto Christians, okay. இப்போ என்ன நடக்குது அப்போ? இது என்ன விஷயம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது எப்படி மாற்ற முடியும், இதுக்கு என்ன வழி அப்படின்றது நல்ல உதாரணம் என்ன அப்படின்னா, ஆத்ம ஞானத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் அங்கே தான் வரேன். இதுதான் பிரபுபாதர் செஞ்சார். நீங்கள் எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். 1966 அவர் அமெரிக்கா போகிறார் பிரபுபாதர்ஜி.
பிரபுபாதாஜி.
1966 அவருக்கு வயசு அப்போ 75.
ஓ,
70 திரும்பி சொல்ல நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கெல்லாம் இந்தியாவில் வாழ்ந்த மகான்கள்னு ஒரு 10 பேர் எடுத்தீங்கன்னா முதல் நிலையில பிரபுபாதா தான் இருப்பார். அது ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு நான் அந்த இயக்கத்தில் இருக்கிறேன்னா சொல்லலை, ஒரு விஷயத்துக்காக சொல்றேன். என்ன அப்படின்னா, எல்லா மக்களையும் நாடு இல்லாமல், தேசம் இல்லாமல், இனம் இல்லாமல், மதம் இல்லாமல் எல்லாரையும் மக்களை மக்களாக பார்த்த ஒரே நபர் அவர்தான். ஏன்னா 70 வயதுல, 75 வயதுல நீங்களும் நானும் அமெரிக்காவில் போய் அனைத்து மக்களும் பகவத்கீதை எடுத்து படிக்கணும்னு யோசிப்போமா?
உயிர் இருக்குமான்றதே தெரியாது.
எப்படி போனார்? அடுத்த விஷயத்தை பாருங்க. இன்னைக்கு நீங்கள் நானும், இன்னைக்கு நான் சென்னைக்கு வந்தேன். எப்படி வந்தேன்? நேற்று ட்ரெயினில் வந்தேன், நல்ல சௌரியமாக வந்தேன். அவர் எப்படி போனார்? இங்கேருந்து அமெரிக்காவுக்கு சரக்கு கப்பலில் போனார்.
ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
சரக்கு கப்பல் 4.5 மாதம், 75 வயசு, 2 ஹார்ட் அட்டாக் வச்சு இதில் இன்னைக்கு அவருடைய புத்த சுயசரிதையில் இருக்கு, எழுதப்பட்டிருக்கு.
பா,
2 ஹார்ட் அட்டாக், 75 வயசு, சரக்கு கப்பல். இன்னைக்கு சரக்கு கப்பல் நீங்கள் பார்த்துட்டு கூட மாட்டீங்க.
கேள்விப்பட்டிருக்கலாம்.
சரக்கு கப்பல் எப்படி இருக்கும் அப்படின்னா,
இந்த விவேகானந்தர் அப்படிதான் போனதா சொல்லுவாங்க.
அவருக்கு வயசு அப்போ 30 வயசு, 25 வயசு என்னமோ, இவர் 75 வயசு. இன்னைக்கு அந்த இயக்கம் எப்படி, இயக்கத்துக்காக சொல்லலை, என்ன சொல்ல வரேன் பாயிண்ட்னா, அந்த முதிர்ந்த வயதிலையும் போய் பார்க்கறதுக்காக பண்ணாருன்னு சொல்ல வரேன். அப்போ என்னாச்சு, அவர் அடிக்கடி சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னா, அந்த ஊர் மக்களுக்கு போகிறோம், கிருஷ்ணா ராமான்னு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரேன்ட்டு பஜனைகள் ஆரம்பிக்கிறார்.
ராம் ராம் ஹரே ஹரே.
பகவத்கீதை எப்படி சொல்றார். இன்னைக்கு யார் நாளைக்கு 4-5 பேர் உட்காந்துருக்கோம், நம்ம எல்லாருக்குமே பிறந்த ஒரு 2 வருஷத்துலேயே கிருஷ்ணர்னா யாருன்னு தெரியும், ராமர்னா யாருன்னு தெரியும் இல்லையா? இந்துவா பிறந்தாலும் சரி, வேற மதத்தில் பிறந்தாலும் சரி, முதல்ல போய் அந்த கிருஷ்ணா புஸ்தகத்தை காட்டுறாருங்க. யார்கிட்ட? அமெரிக்கா நாட்டுக்காரன்ட்ட. அன்னைக்கு ஹிப்பீஸ்ன்னு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஹிப்பீஸ், அந்த ஹிப்பி மூவ்மெண்ட் பெருசாக, ஆமாம், ஹிப்பி மூவ்மெண்ட்னு பெருசாக இருந்தது 1960களில்.
இப்பி மண்டன் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹிப்பி மூவ்மெண்ட்னா என்ன அப்படின்னா, ஒரு மூவ்மெண்ட் மாதிரி, ஒரு கிளர்ச்சி மாதிரி. அது எப்படி நடந்தது அப்படின்னா, அன்னைக்கு வந்து இந்த வியட்நாம் போர் நடக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு மேலே எதிர்ப்பு இளைஞர்களுக்கு. அதே மாதிரி தன்னுடைய தந்தை தாயை வந்து ரொம்ப வந்து நம்மளை வந்து நிர்பந்தப்படுத்துகிறாங்கன்ட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்து எல்லாரும் வந்து ரோட்டில் வாழ்றது, ரொம்ப வந்து இந்த ட்ரக்ஸ் எடுத்துக்கொள்வது அந்த காலத்தில் 1960களில் ரொம்ப இதாக இருந்தது.
அந்த காலத்திலேயே
ஸோ அவர் போய் அந்த மாதிரி மக்களை போய் சீர்திருத்தம் செய்தார். இன்னைக்கு அவன்கிட்ட போய் முதல்ல காட்டுறார் கிருஷ்ணரையும். கிருஷ்ணர் புஸ்தகத்தில் அவன் என்ன கேட்குறான், யார் இந்த நாவல் யார் எழுதுனது, இந்த பையன் பக்கத்தில் கேர்ள் ஃப்ரெண்ட் நிற்கிறான், அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் யாரு,
அவங்க கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி
அவன் அந்த கேள்வி கேட்கிறான். அப்ப நான் எதுக்கு அந்த பாயிண்ட் சொல்றேன், சேலத்து மக்களுக்கு கொண்டு போய் கிருஷ்ணரை சேர்ப்பது கஷ்டம் இல்லை. செருப்பு மாலை அணிந்து அதை பார்த்து அதை கேள்வி கேட்காமல் இருந்த நபர்களுக்கு போய் இன்னைக்கு கிருஷ்ணரை பற்றி சொல்வதில் கஷ்டம் இல்லை. ஆனால் என்ன விஷயம், மேற்கத்திய நாடுகளில் கிருஷ்ணர்னா பேரே கேள்விப்படாமல் யார் இந்த நாவல் கேரக்டர்னு கேட்கக்கூடிய நபர்கள், ராமர்னா யாரு, எந்த நாவல் யார் எழுதினான்னு கேட்கக்கூடிய நபர்கிட்ட போய் கிருஷ்ணரையும் நாமையும் சொல்லி அதற்காக வாழ்க்கையை விட்டு முழுமையாக வந்து சிக்கா வச்சுக்கொண்டு எங்களை மாதிரி வந்து உடை அணிந்து கொண்டு காவியிலிருந்து 24 மணி நேரம் கோயில் வாழ்க்கையாக வாழ்ந்து 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகளை கடைபிடிச்சு, 4 கட்டுப்பாட்டு விதிமுறை என்ன, இன்னைக்கு அவங்க மேற்கத்திய நாடுகளில் மாமிசம் கிடையாது.
காவி உடையில
இன்னைக்கு நம்ம நாட்டிலே வாழ முடியல, மாமிசம் கிடையாது. அதே மாதிரி என்ன சொல்றது, ஆனியன் கார்லிக் சாப்பிட்றது இல்லை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
பூண்டு வெங்காயம்
ரெண்டாவது, எந்த விதமான போதை வஸ்துக்கள் உபயோகிக்கிறது இல்லை. போதை வஸ்துனா என்ன? டீ காஃபியும் உபயோகிக்கிறது இல்லை.
ஓ,
சரிங்களா? டீ காஃபியும் போதை வஸ்து தான். டீலையும் காஃபிலையும் போதை இருக்கு. சாராயத்தை 40% போதை இருக்கு, டீல 1% இருக்கு, காஃபில 2% இருக்கு. போதை போதை தானே. அது நீங்க 1% எடுத்தாலும் 50% எடுத்தா என்ன? போதை போதை தான். மூன்றாவது என்ன? தகாத பாலுறவு.
கிளர்ச்சி,
ஆமா. நான்காவது சூதாடுவது. இந்த நான்குமே அறமே தவிர்க்கிறோம்னு சத்தியம் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து இந்த இதுக்கே ஆசிரமத்துக்கே வரோம். அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் உயர்ந்த குடும்பத்தில் அல்ல உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய நபராக கடைபிடிக்க முடியல இந்த நான்கையும். பார்க்குறோமா இல்லையா? மேற்கத்திய நாடுகளில் அவன் வந்து நீங்கள் இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். மேற்கத்திய நாடுகளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா காலை உணவு நீங்கள் காலையில் எடுத்திருப்பீங்க. என்ன பண்ணிருப்பீங்க? ஏதாவது ஒரு சாப்பாடு எடுத்திருப்பீங்க, தோசை சாப்பிட்ருப்பீங்க, கூட மோர் எடுத்திருப்பீங்க, தண்ணி குடிச்சிருப்பீங்க, இல்லை டீ காஃபி குடிச்சிருப்பீங்க.
இட்லி தோசை அந்த மாதிரி.
வேணா அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க குடிக்கிறதே வந்து சாராயம் தான் குடிப்பாங்க காலைல. அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்றாங்க, அப்ப இது வந்து எடுத்துக்கிறாங்க, இந்த விஷயங்களை எடுத்துக்கிறாங்க, உண்மை ஆத்ம ஞானத்தை எடுத்துக்கிறாங்க. இப்போ உதாரணம் சொல்ல வரேன், மக்களுக்கு கொண்டு போய் ஆத்ம ஞானத்தை கொடுக்கல. இன்னைக்கு சேலத்தை கொடுக்குறோம், மக்கள் மாறிட்டாங்க. நான் உதாரணம் சொல்றேன், நான் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தேன். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, எவ்வளவு வந்து மக்களை இன்னும் உயர்த்தணும், அந்த உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற விஷயங்களும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு நமக்கு நிறைய விஷயம் நீங்க முதல்ல கேட்டீங்க, தவறான புரிதல் இருக்கு. தவறான புரிதல் ஏன் இருக்கு அப்படின்னா, உண்மையான விஷயங்கள் நமக்கு வந்து வரதில்லை. அமெரிக்கான்னு நினைக்கிறோம், உயர்ந்த நாடு, எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் மக்கள் வந்து ரொம்ப உயர்ந்து நல்லா வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கிடையவே கிடையாது. நம்மளை விட மோசமாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. உங்களுக்குலாம் தெரியாது, அது போனவங்களுக்கு தெரியும், வெளில வந்து சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தேன். எங்கே போய் தங்கியிருந்தேன்னா வாஷிங்டனில் தங்கியிருந்தேன், தலைநகரத்தில்.
தலைநகரத்தில்
எனக்கு அங்கே முதல்ல போன உடனே அந்த ஒரு எங்களுடைய அக்காமடேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அங்கே இருந்த அந்த ஒரு நபர் என்ன சொன்னார் அப்படின்னா, 7 மணிக்கு மேலே வெளில வராதிங்கன்னாரு இரவுல.
ராத்திரி 7 மணிக்கு மேலே
நான் ஜோக்காக கேட்டேன், என்ன காலையான்னு கேட்டேன். இல்லைங்க இரவுன்னார் அவர். ஸோ இரவு 7 மணிக்கு மேலே வெளில வராதிங்கன்னாரு. நான் சொன்னேன், என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லைங்க கொஞ்சம் வந்து இங்கெல்லாம் வந்து கொள்ளை பயம் அதிகமாக இருக்குது.
அமெரிக்கா தலைநகரத்திலேயே
அதுதான் அது வந்து சென்ட்ரல் சிபிடியில் சொல்கிறேன், சென்ட்ரல் பிஸ்னஸ் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. வாஷிங்டன் போனீங்கன்னா கூட இன்றைக்கி சிபிடின்னு இருக்குது. சிபிடியில் நான் தங்கினேன். என்ன சொன்னாங்க, 7 மணிக்கு மேலே வெளில வராதிங்கன்னாரு. நான் என்ன சொன்னேன், என்னங்க காரணமாக இருக்குது, மிகச்சிறந்த நாடு, நம்பர் 1 ஜிடிபியில் நம்பர் 1 நாடு, எல்லாம் உயர்ந்த நாடுன்னு சொல்லப்படுறோம், உயர்ந்த நாட்டுடைய தலைநகரத்துக்கு நான் வரேன், இங்கே ஏன் வெளில வரக்கூடாது? அப்போ சொன்னால், இல்லை நிறைய வழிப்பறி கொள்ளை நடக்குது, நீங்கள் போனீங்கன்னா வந்து கத்தியை காட்டி அதை வழிப்பறி பண்ணிடுவாங்க. எனக்கு அப்படியுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை இல்லை, என்ன இவ்வளோ மோசமாக இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு.
நம்பிக்கை இல்லை,
ஒரு நாள் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வேணும்னே கொஞ்சம் லேட்டாக வந்தோம், ஒரு 7:30 8 மணிக்கு வந்தோம். வந்து பார்த்தீங்கனாலே அந்த ஏரியாவில் யாருமே இல்லை. அப்படியே நம்ம ஊரில் இப்போ என்ன சொல்கிறது, ஊரங்குத்துற மாதிரி இருக்குது.
ஊரடங்கு உத்தரவு.
அடுத்த நாள் காலைல நான் என்ன பண்ணேன், அங்கே தங்கியிருந்த இடத்துல அந்த பேப்பரை வாங்கினேன், வேணும்ட்டு வாங்கி பார்த்தேன். பேப்பரில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம ஊரில் வந்து இந்த கிளாசிஃபைட்ஸ் வரும் தெரியுமா? கிளாசிஃபைட்னா அதை வந்து இப்போ மணமகள் தேவை, மணமகன் தேவை, அது வீட்டில் வந்து வீடுகள் விற்பனைக்கு அப்படின்னு வரும். அது எப்படி இருக்கும்?
லைனா வந்துட்டே
அப்படியே லைனாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எழுதியிருப்பாங்க.
4-5 வார லைன்ல.
ஆமாம், கடைசி ஒரு 5 பக்கம் முழுமையாகவே இந்த கிளாசிஃபைடு மாதிரி இந்த வழிப்பறி கொள்ளையை பற்றி எழுதியிருக்கு. இரண்டாவது செகண்ட் ஸ்ட்ரீட் தேர்ட் கார்னர் ஒருத்தன் வந்து கத்தியை காட்டி இவ்வளோ ரூபா இது பண்ணிட்டான். 4வது ஸ்ட்ரீட் 3வது கார்னர் அங்கே ஒருத்தன் துப்பாக்கியை காட்டி ஒருத்தரை இது பண்ணிட்டான். ஒருத்தன் ஒருத்தரை காதை அறுத்துட்டான். ஏன்னா காதில் வந்து தங்கம் போட்டிருந்தாரு.
அந்த அளவுக்கு மோசமாவா வறுமையா?
அதான் என்ன காரணம் அப்படின்னா வறுமை தான்.
நம்ம ஊர்ல அந்த அளவுக்குலாம் மோசம் கிடையாது.
நான் அதான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ என்னுடைய புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் வந்து பேங்க்ல வேலை பார்த்தேன், உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் இது வரத்துக்கு முன்னாடி நான் துபாயில் ஒரு உயர்ந்த பேங்க்ல பதவி வச்சிருந்தேன். நான் வந்து இப்பயும் வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஒரு திங்க் டேங்க் டீமில் இருக்கேன். மாடல் ஆஃப் டெவலப்பிங் இந்தியான்னு ஒரு திங்க் டேங்க் டீம் இருக்குது. அதில் ஒரு அவங்க கேட்டதன் பதிலாக ஒரு அட்வைசரியாக இருக்கேன். என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னா, என்ன நடந்ததுன்ற சொல்கிறேன். அமெரிக்காவில் நடந்தது அப்படின்னா இந்தியாவில் ஒரு 5 வருஷத்தில் நடக்கத்தான் போகுது. ஒரு உதாரணமாக சொல்கிறேன் உங்களுக்கு. இது என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே என்ன நடந்தது, எல்லாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் யார், அங்கே இருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நகரத்துக்கு வந்தாங்க. நியூயார்க், வாஷிங்டன், டெக்ஸஸில் இருக்கக்கூடிய ஊருக்கெலாம் வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, கலிஃபோர்னியாலாம் வராங்க. வந்து வாழ்கிறாங்க. வேலை இருக்குது, கொஞ்ச நாள் கூட வேலை இல்லை, வீட்டுக்கு திரும்பி போக முடியல, எல்லாம் விற்றுட்டு வந்தாச்சு. இப்போ வயிற்று போக்கு என்ன பண்ண முடியும்? அதனால தான் நியூயார்க்கில் வந்து 7 மணிக்கு மேலே வெளில வராதுன்றான், இதில் வாஷிங்டனில் 8 மணிக்கு மேலே வெளில வராதுன்றான், கலிஃபோர்னியாவில் சில இடங்களில் வெளியிலே வராதங்கன்றாங்க, நீ கார்லாம் வெளியே வராதீங்கன்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? வெளியில் வந்து கிராமத்துலேருந்து வந்த மக்களுக்கு வந்து சரியான வந்து எக்கானமியில் வேலை இல்லை, அவனுக்கு வந்து படிப்புன்னு சொல்லி நம்மளை அவனை வந்து உயர்ந்த இடத்துக்கு தேவையில்லாமல் கொண்டு வந்து வச்சுட்டோம். அல்ல அவனுக்கு வந்து தகுந்த ஒரு தகுதியை ஏற்படுத்தி கொடுக்கல, அவனுக்கு வேலை இல்லை. அப்போ என்னாச்சு, அவன் வழிப்பறி கூட தான் செய்வான், வயிற்று போக்கு. இதான் இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் இன்னைக்கு பாம்பேலையும் கல்கத்தாவிலையும் டெல்லியிலையும் நிறைய குற்றங்கள் யார் செய்கிறா? இந்த கிழக்கு மாகாணங்கள் வரக்கூடிய நபர்கள், அல்லது வந்து என்ன சொல்றதுன்னா இப்போ வெளியூரில் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்னு வந்தவங்க. இன்னைக்கு ஏடிஎம் நம்ம ஊரில் சூறையாடுறது யாரு பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஊர்லேயும் இன்னைக்கு சென்னையில் நான் சொல்லக்கூடிய என்னுடைய புரிதல், நாம் வந்து இந்த நபர்களுக்கு மறுபடியும் கிராமங்களுடைய, நான் அடிக்கடி சொல்லுவேன், இங்கே தங்கியிருக்கிற வீடே சரியில்லை, அவன் வாழக்கூடிய வாழ்க்கையே சரியில்லை, இருந்தாலும் கிராமத்துல இங்கே வந்துட்டோம். கிராமத்தை உயர்த்தலைன்னா என்ன ஆகணும்? 5 வருஷத்தை சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாலேயே 7 மணிக்கு மேலே கீழே வர முடியாது.
இது நடக்கத்தான் போகுது. எவ்வளோ மக்கள் இன்னைக்கு பார்க்குறேன், இன்னைக்கு தினமும் எவ்வளோ மக்கள் சென்னைக்கு வராங்க. ஏன்? பெரம்பலூர் டெவலப் ஆகலை, அரியலூர் டெவலப் ஆகலை, கடலூர் டெவலப் ஆகலை. ஆகுதா? ஆகலை. இல்லை. எவ்வளவோ நாடு நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம். கடலூர் டெவலப் ஆயிடுச்சா? பெரம்பலூர் டெவலப் ஆயிடுச்சா? ஆகலையே. அப்போ பெரம்பலூர் பையன் என்ன யோசிப்பான்? வாழ்வாதாரத்துக்கு சென்னை போகலாமா இல்லை கோயம்புத்தூர் போகலாமா தான் யோசிப்பான். இங்கே வருவான், வேலை பார்ப்பான். நல்ல வேலைக்கு அவனுக்கு இப்போ கர்ம வினை எப்படி நல்ல வேலை இருந்தால் ஓகே, வேலை கிடைக்கல என்ன பண்ணுவான்? அடுத்து தவறான பாதைக்கு தானே போவான். அப்போ இதுதான் முக்கியம். அமெரிக்காவில் பார்த்தாலும் நம்ம திருந்தணும்.
உங்களுடைய ஆன்மீக பணி மூலமா அந்த மாதிரி ஒரு நிலை வராம நல்ல நிலைக்கு வரணும்னு இறைவனை வேண்டிப்போம். உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.